ஹாய் நண்பர்களே, வணக்கங்க. நாங்கள் வந்து மெரினா பீச்சுக்கு ஃபேமிலியோடு வந்தோங்க. இங்கே வந்து அம்மாவோட அறிவுசார் அ, பூங்காவுக்கு வந்தோங்க. அ, அதாவது அம்மாவோட மியூசியம், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவோட மியூசியங்க சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு இதுவும் அவர் எப்படி எப்படி அ, திட்டத்தை எல்லாம் செயல்படுத்துனாங்க அப்படின்றதுலாம் சூப்பராக எழுதியிருந்தாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறும் இருந்துச்சு. அவங்க எப்படி எப்படி படித்தாங்க, எப்படி வந்தாங்க, சினிமா துறையில் எப்படி இருந்தாங்க, ஒவ்வொரு ஸ்டில்லும் செம்ம செம்மையாக இருந்துச்சுங்க. மனசை கவர்ற அளவுக்கு இருந்துச்சுங்க. நீங்களும் வந்து பாருங்கள். மியூசியம்னா எப்படி இருக்குன்னு வந்து பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க கண்டிப்பாக. எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இதாங்க பிள்ளைங்களை கூட்டிகிட்டு ஃபேமிலியோடு வந் வந்தது. இன்ன வரைக்கும் நாங்கள் வந்ததில்லை. வந்திருக்கோம், மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். ஆனால் மியூசியம்லாம் போய் பார்த்தது இல்லைங்க. இதாங்க ஃபஸ்ட் டைம் நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு போய் மியூசியம் பார்த்தது. அதுக்கு முன்னாடி மெரினா பீச் வருவோம். எம்ஜிஆர் சாரோட சமாதி இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம் நாங்கள். இந்த டைம் வந்து மியூசியமில் போனோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. எல்லாருமே பார்த்து ஒவ்வொரு இதுவும் திட்டத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொன்றும் எப்படி எப்படி பண்ணியிருக்காங்கன்றது எல்லாமே எழுதியிருக்காங்க. வந்து பாருங்கள் நண்பர்களே. எல்லாத்தையும் சுற்றி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
நான் என்ன கேட்குறேன்னு.
பிடிச்சிருக்கா நண்பர்களே? பாருங்கள். நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு வந்தாச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஒரு இடத்துல உட்காந்தாச்சு. மியூசியத்தில் தான் உட்காந்துருக்கோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க. பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க நண்பர்களே. எல்லாருக்கும் பாய் நண்பர்களே. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.